ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா, நாங்குநேரி ஃபோர்வேலிருந்து சுமாராக ஒரு 10 கிலோமீட்டர், அதாவது கூந்தங்குளம் பறவைகள் சரணாலயம் இருக்கக்கூடிய இடம். அதுக்கு பக்கத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. 10 10 ஏக்கர் தான். ஒரு ஏக்கருடைய விலை 12 லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை 12,000 ரூபா. குளத்தின் அருகிலேயே இருக்கிறது. நல்ல தண்ணி நீரோட்டம் உள்ள இடம். ஊரோடு சேர்ந்து கிராமம் பக்கத்தில் வீடு இருக்கிறது. நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் காணிக்கிறேன். இந்த தண்ணி போகக்கூடிய இடம் குளத்தோட ஓவர்ஃப்ளோ, மறுகால் வரக்கூடிய இடம். இப்போ வந்து உங்களுக்கு நேரே தெரியுது வந்து ஊர், அதுதான் நமக்கு பஸ்ஸு போகக்கூடிய ரோடு. அந்த பஸ் ரோட்டுக்கும் இதுக்கும் இந்த டிஸ்டன்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக புறம்போக்கு ஏரியா தான். இதுதான் பாதை நமக்கு உள்ளுக்க கரெக்டாக பாதை போட்டிருக்காங்க உள்ளுக்க. அந்த பாதையோடு நம்ம நேரே இந்த ஓடைக்கு மறுபக்கம்தான். இந்த ஓடைன்னா மறுகால் தான். இந்த தண்ணி வந்து ஓவர்ஃப்ளோ ஆகும். இந்த தண்ணி இப்போ வந்து உங்களுக்கு மணிமுத்தாறு தண்ணி வந்துட்டு கொஞ்ச நேரம். ஸோ உள்ளுக்குள்ளே வந்து ஒரு அடிபம்பு ஒன்று வச்சுருக்காங்க, போர் போட்டு ஒரே அடியில் தண்ணி வரக்கூடிய அளவில். காரணம் வந்து தண்ணி பக்கத்துலேயே குளம் இருக்கனால வந்து உங்களுக்கு கேட்கண்டாம் பார்த்தீங்களா. இது அந்த கொஞ்சம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே குளங்களாக தான் இருக்கும். இந்த கூந்தங்குளம் ஏரியானால இந்த வெளிநாட்டு பறவைகள் வந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணனால வந்து சுற்றி சுற்றி பார்த்தா அவ்வளோ குளமாக தான் இருக்கும். ஸோ இது இப்போ வந்து உங்களுக்கு மணிமுத்தாறில் வந்து தண்ணி வந்து எல்லா குளங்களையும் ஃபுல் பண்ண பாருங்க, அதில் தண்ணி ஃபுல்லாகி இருக்குது. அந்த தண்ணியினுடைய ஓவர்ஃப்ளோ இப்போ அரைச்சி 4 நாள் தான் ஆகுது. அந்த தண்ணி இப்போ தண்ணி போகலை. இப்போ தண்ணி வந்து அதில் கட்டி தான் கிடக்குது. அந்த லேசாக பள்ளமாக இருக்கிறதுனால தண்ணி இப்போ ஓவர்ஃப்ளோ இல்லை. இது ஒரு வருடத்திற்கு ஒரு 3 மாதம் அந்த தண்ணி வரும்போது மட்டும். ஸோ இதையும் நம்ம வந்து ஏதாவது செய்யணும் அப்படின்னா வந்து நம்ம அதில் ஒரு பைப்பு நம்ம வந்து போட்டு விட்டோம்னா எப்போதுமே நிரந்தரமாக அந்த தண்ணி குளம் இறங்கண்டாம். தண்ணி வாரதும் வருடத்துக்கு 3 மாதம்தான் வரும் அந்த குளங்களை நிரப்பதுக்கு வேண்டி விவசாயத்துக்கு. ஸோ பாருங்கள், நல்ல ஒரு செம்மண் நிலம். செம்மண்ணா டார்க் செம்மண் கிடையாது, ஒரு பிஸ்கட் கலரில் வரும். ஒரு சைடு வந்து கரை வந்து நமக்கு குளம். இப்போ வந்து மழை வந்து நேற்றைக்கு பெய்த மழையில் உள்ள தண்ணியாக்கும் இவ்வளவு வந்து கட்டியிருக்குது. ஸோ உள்ளுக்கு வந்து இதே குளத்துக்கு இன்னொரு சைட்லேருந்து இதே போல் ஒரு மரகால் இருக்குது, ஓவர்ஃப்ளோ தண்ணி வருது. அதனுடைய ஒரு ஓடையும் இதுக்குள்ளே கிராஸ் ஆகி போகுது. நீங்கள் நிலத்தை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு வந்து விலைகள் வந்து கண்டிப்பாக குறைப்பாங்க. கையெழுத்து பார்த்தீங்கன்னா 3 கையெழுத்து, ஏன்னா 3 பேர், அண்ணன் தம்பி 3 பேர் இருக்காங்க, 3 பேருடைய கையெழுத்து. உங்களுக்கு தேவையானால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள், விலையை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். Thank you.